அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ரோஸ் குட்டி சேனல். ramalan mini vlog பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 25ஆம் கிழமை வந்து எடுத்துகிட்ருக்கேன். அம்மா வந்து இஞ்சி பூண்டு வந்து ஒரு தர சொல்லியிருந்தாங்க, உரிச்சு கொடுத்துட்ருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நோன்பு திறக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் பஜ்ஜி, உளுந்த வடை, தயிர் பூரி, ஜூஸுக்காக மேங்கோ ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தோம். சூப்பராக வந்து நோன்பு வந்து திறந்தாச்சு. அப்புறம் வந்து தொழுதுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து தூங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 26ஆம் கிழமை சகர் செய்கிறதுக்காக நாங்கள் எல்லாருமே வந்து எழுந்திரிச்சிருந்தோம். சாப்பாடு என்னென்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சாப்பாடு, முட்டை கிரேவி, வேக வச்ச முட்டை வந்து தயிர் பச்சடி எக்ஸ்ட்ராவாக தான் வந்து பண்ணியிருந்தோம். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சு நோன்பு வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நானும் அக்கா கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் காலைல நானும் அக்கா கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்திருந்தோம். ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது மல்லிகைப்பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வந்து பூ வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் 26ஆம் கிழமைக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நாங்கள் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அதுக்கு வளையல், செயின், தோடு எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தோம். நான் வந்துட்டு ப்ளூ கலர் ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு நான் வந்துட்டு ஒயிட் கலர் கம்மல் தான் வந்து பேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ப்ரேஸ்லெட்டும் நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு நான் ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸுன்றதுனால ப்ளூ கலர் வளையலும் நான் வந்து போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அம்மா நாங்கள் ரெடி ஆகிறதுக்குள்ளே பூவும் வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. பூ எல்லோரும் வச்சுட்டு அப்புறம் வந்து நோன்பு திறக்கறதுக்கு வந்து உட்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நோன்பு திறக்கறதுக்கு என்னென்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நோன்பு கஞ்சி, பர்கர், உருளைக்கிழங்கு கட்லெட்டு, பருப்பு வடை, ஜூஸுக்காக ரோஸ் மில்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தோம். சூப்பராக வந்து நோன்பு வந்து திறந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து பராத் ராவு தொழுகிறதுக்காக நாங்கள் எல்லாருமே போய் தொழுதோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு டே சூப்பராகவே போச்சு. உங்களுக்கு டே எப்படி போச்சுன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.